இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இந்தியாவின் சாதனை மற்றும் வெற்றியை பார்த்து காங்கிரஸ் வெட்கப்பட ஆரம்பித்துவிட்டது என பிரதமர் Modi கூறியுள்ளார். கர்நாடக மாநிலம் பெலகாவியில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் Modi, இந்தியா வலிமையுடன் வளர்ச்சி பெறும் போது மக்கள் அனைவரும் பெருமிதம் கொள்வர். ஆனால் காங்கிரஸ் நாட்டின் நலனில் இருந்து வெகு தூரம் விலகி சென்றுவிட்டது. நாட்டின் சாதனைகளை விரும்பாத வகையில் அக்கட்சி குடும்ப நலனில் மூழ்கியுள்ளது. இந்தியாவின் வெற்றி சாதனையை பார்த்து காங்கிரஸ் வெட்கப்பட ஆரம்பித்துவிட்டது. நாட்டின் ஜனநாயகத்தை அழிக்க அக்கட்சி சதி செய்கிறது. அட்டூழியமான ஆங்கிலேயர் கால சட்டங்களை பாஜக அரசு நீக்கியுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்த புதிய சட்டத்தில் நமது மக்களுக்கு தண்டனையை விட நீதி கிடைப்பதை உறுதி செய்துள்ளோம். பயங்கரவாதம் தொடர்பான சட்டங்கள் வலுப்படுத்தப்பட்டு உள்ளதுடன் அட்டூழியங்களுக்கு எதிரான சட்டங்கள் வலிமையாக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது முதல் மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது. ஹூப்ளியில் இளம்பெண் கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் எதிர்பார்க்கின்றனர். ஆனால் மாநில அரசு சமரச அரசியலில் ஈடுபடுகிறது. நமது மக்களின் உயிரை பற்றி மாநில அரசுக்கு கவலை இல்லை. தங்களின் ஓட்டு வங்கி மீது மட்டுமே அவர்களுக்கு கவலையாக உள்ளது என்று பேசினார்.